மக்களே வணக்கம். இன்றைக்கி நவதானிய தோசை செய்ய போகிறேன். இப்போ நான் நைட்டே வந்து எல்லாத்தையும் ஊற வைக்க போகிறேன். எல்லாத்துலேயும் ஒரு 50 கிராம் அளவு எடுத்திருக்கேன். அதுக்கும் கம்மியாக தான் இருக்கும். ஒரு 3 டீஸ்பூன் அளவு தான் இருக்கும். என்னென்ன பயிருங்க இருக்குதுன்னு பார்த்துங்க. பட்டாணி, வெள்ளை பட்டாணி, கோதுமை, துவரம்பருப்பு, பச்சரிசி, பச்சைப்பருப்பு, கடலைப்பருப்பு, மூக்கடலை, உளுந்து. இது எல்லாத்தையும் இப்போ களைஞ்சி ஊற வைப்போம். துவரம்பருப்பு, இட்லி அரிசி, பச்சைப்பயிறு, கோதுமை, பட்டாணி, பச்சரிசி, வெள்ளை மூக்கடலை, உளுந்து, கடலைப்பருப்பு. இது ஒரு 4 பேர் சாப்பிட்லாங்க. ஊறி அரைச்ச பிறகு கழுவி ஊற வச்சுருவோம். நல்லா கழுவிட்டேன். இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா ஊறின பிறகு நல்லா இவ்வளோ தூரம் வரும். ஒரு 5 தோசை 6 தோசை கிட்ட வருங்க. ஒரு தோசை தின்னாலுமே நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசை இது. காலையில் பார்ப்போம் ஊறின பிறகு. ஓவர் நைட்டு ஊறிடுச்சுங்க அரிசி. பாருங்கள், பயிர் எல்லாமே 9 வகையான நவதானியம். இது எப்படி அரைக்கலாம், என்னெல்லாம் கலக்கலான்றதை பாருங்கள். நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இதில் லேசாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு இஞ்சி துண்டு, இது 3 கருவேப்பிலை கொஞ்சம் லேசாக வந்து வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு இதுலேயே வந்து மிளகு சீரகம் போட்டுக்கணும். இதுலேயே கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கணும். லேசாக தான், ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. இது வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அவ்வளோதான், வதங்கிருச்சு லேசாக, போதும். ஆஃப் பண்ணிவிடுவோம். இந்த ஜாரில் பருப்பு போட்டுருவோம். அடுத்து இது வதக்கின இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவை போடுவோம். இப்போ அடமாவு பக்குவத்துக்கு அரைக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சிடலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. அரைக்கும் போதே இந்த இஞ்சியும் பூண்டும் வதக்கி போட்டோம் இல்லைங்களா, செம்ம ஸ்மெல்லாக இருக்குங்க. இது பச்சையாக போட்டோம்னா அந்த ஸ்மெல்லு வராது. இந்த மாவு இந்த பக்குவத்தில் அரைச்சாச்சுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை இதை தாளித்து இதில் கொட்டிடலாம். தாளித்து கொட்டியாச்சுங்க. இது கடுகு எதுக்கு போடணுன்னா இது வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா தோசை ஊற்றினோன்னு தெரியும், சாப்பிடும்போது தெரியும் பாருங்கள். இப்போ தோசை ஊற்றிடுவோம். அடை தோசை ஊற்றிடுவோம்.
இது தாராளமாக ஒரு 8 தோசை கிட்ட வருங்க. இது ரொம்ப ஹெல்த்தான தோசை. இது எல்லாமே பயிர் வகைங்கன்றதுனால அரைச்சதுமே உடனே சுடலாங்க. பாருங்கள் எப்படி ஈஸியாக திருப்பு வருது பாருங்கள். நல்லா வர பொன்னிறமாக ஆன உடனே எடுப்போம். தோசை ரொம்ப சாஃப்டாக தாங்க இருக்கும். இது சாஃப்டாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தான ஒரு தோசைங்க இது. இந்த தோசையில் பார்த்தீங்கன்னா புரோட்டீன் அளவு அதிகங்க. ஒரு நாளைக்கு நம்மளுக்கு என்ன சத்து தேவை இருக்கோ அது வந்து 2 தோசை சாப்பிட்டாலுமே ரொம்ப ஃபில்லிங்காக இருக்குங்க. வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். தோசை ரெடிங்க. இதுக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து சைடிஷாக வந்து சொஜி செஞ்சுருக்கேன். தேங்காய் பாலில் கேரட்டு நூக்கல்லாம் போட்டு சொஜி செஞ்சுருக்கேன். இதுக்கு ரொம்ப காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.